ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 59வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. கடல் அளவாய திசை எட்டினுள்ளும் கலி இருளே மிடைதரு காலத்து இராமானுசன் மிக்க நான்மறையின் சுடரொளியால் அவ்விருளைத் துரத்திலனேல் உயிரை உடையவன் நாராயணன் என்று அறிவாரில்லை உற்று உணர்ந்தே. கடல் அளவாய திசை எட்டினுள்ளும் கலியிருளே மிடைதரு காலத்து இராமானுசன் மிக்க நான்மறையின் சுடர் ஒளியால் அவ்விருளை துரத்திலனேல் உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவார் இல்லை உற்றுணர்ந்தே. உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது வேதம் காணாமல் போய் இருட்டு சூழ்ந்த அந்த காலத்து திருப்பி இந்த நான்மறையின் ஒளி கொண்டு கலிகுருகின் கலி யுகத்தின் அஞ்ஞான இருளை வேதத்தின் சுடரொளியால் துரட்டின ராமானுஜர் துரத்தவில்லை என்றால் உரையுடையவன் நாராயணன், நமக்கு எல்லோருக்கும் எஜமானன் சேஷி அவன் நாராயணன், நாரணன் என்கிற பரத்துவம் தான் என்று அறிவார் இல்லை. உற்று உணர்ந்து நன்றாக உணர்ந்து இதை அறிந்தவர்கள் யாரும் இல்லாமல் போயிருப்பார்கள் அப்படின்னு சொல்றார். இப்போ பார்த்துக்கு வார்த்தையும் அர்த்தம் பார்த்துடலாம். கடல் அளவாய திசை எட்டினுள்ளும், கடல் அளவாய நான்கு சமுத்திரங்களை எல்லா இடங்களையும், கடலளவாக எல்லா இடங்களிலும் கலியிருளே மிடைதரு காலத்து கலிபுருஷனாகிய அந்த அந்த இருட்டே சுருங்கி கிடந்த காலத்து, வேற ஒன்றும் இல்லை, எல்லா திசைகளிலும் கடல் அளவாயினா பெரிசன்னு அர்த்தம். எல்லா திசைகளிலும் கலியுகத்தால் ஏற்பட்ட இருட்டு சூழ்ந்து கிடக்க ராமானுஜன் நான்மறையின் நாதுவேந்தங்களின் மிக்க சுடர் ஒளியால் அழிவற்ற ஒளி வெளிச்சத்தை இந்த தேஜஸை கொண்டு எவ்விருளை துரத்திலன் ஏல் அந்த கலிதோஷத்தை போக்கியிராமல் போனால் அர்த்தம். துரத்தினாலே துரத்திலன் நேல் துரத்திலனேல் உயிரை உடையவன் நாரணன் என்று ஆத்மா எல்லா ஆத்மாக்களுக்கும் சேஷி, சேஷின்னா எஜமானன் ஸ்ரீமன் நாராயணனே என்று உற்றுணர்ந்து அறிவார் இல்லை. யாரும் உற்றுணர்ந்து யாரும் தெரிந்து கொண்டிருக்க மாட்டார்கள் அப்படின்னு அர்த்தம் இருக்கார். புரியுறதுன்னு நினைக்கிறேன். இப்போ பாசுரத்தை ஒருத்தரம் படிச்சு விடலாம். ஒரு செகண்ட் இருக்கும். கடல் அளவாய திசை எட்டினுள்ளும் கலியிருளே மிடைதரு காலத்து இராமானுசன் மிக்க நான்மறையின் சுடரொளியால், அத்தகைய நான்மறையின் மிக்க சுடர் ஒளியால் அவ்விருளை துரத்திலனேல் உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவார் இல்லை உற்று உணர்ந்தே. நான் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.